வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. இந்தியன் வங்கி கணக்கு உள்ள அனைத்து விதமான நபர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுனால இந்த வீடியோவை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் ஆன்லைன் பரிவர்த்தனை என்பது அதிகரித்து விட்டது. வங்கிக்கு சென்று பணம் எடுக்கும் காலம் போய் தற்போது ஏடிஎம் மூலமாகவே எந்த ஒரு இடத்திலும் வாடிக்கையாளர்கள் பணத்தை எடுத்துக்கொள்ள முடிகிறது. இந்த நிலையில் வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி தங்களுக்கு கணக்கு உள்ள ஏடிஎம்மில் ஒரு மாதத்திற்கு 5 முறை இலவசமாக பணம் எடுத்துக்கொள்கிறார்கள். மற்ற வங்கி ஏடிஎம்களில் மெட்ரோ நகர வாடிக்கையாளர்கள் 3 முறையும் பிற பகுதிகளில் வாடிக்கையாளர்கள் 5 முறையும் இலவசமாக பணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேல் பணம் எடுக்கும் ஒவ்வொரு பண பரிவர்த்தனைக்கும் ஒரு 50,000 ரூபாய் 5 முறை எடுத்துட்டீங்கப்பா, இன்னொரு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னா அந்த 10,000த்தை எடுக்கும் போது 21 ரூபாய் உங்களுக்கு எடுத்துருவாங்க. ஓகேங்களா? இது வந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்க ப்ரோ, இந்தியன் பேங்க்ல வேற என்ன, இந்தியன் பேங்க்ல வந்து என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க? இப்போ பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பல வெரைட்டிஸ் ஆஃப் பேங்க்ஸ் வந்து இருக்கிறாங்க. இதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்வசாதாரணமாக மறுத்து விட்டு சென்று விட முடியாது. ஓகேங்களா? இப்போ நம்ம சொன்னது வந்து சில விதமான பேங்க்குகள் மட்டும்தான். எஸ்பிஐ இருக்கிறாங்க, அப்புறமா இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி இருக்கிறாங்க. இப்படி பல வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக அந்த வங்கிகள் அனைத்திற்கும் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய அப்டேட்டை நமக்கு மந்த் மந்த் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால் வந்து அவ்வப்போது பார்க்கப்படுகின்ற சூழ்நிலையில தான் இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பீப்புள்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஓகேங்களா? அதாவது இந்தியன் வங்கி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோவாக இது கட்டாயமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. பேங்க் அக்கௌண்ட் வச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் வங்கியில் ஏதேனும் குளறுபடிகளும் குறைபாடுகளும் இருந்தாலும் கண்டிப்பாக சேனல்ஸில் சார்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம், அல்லது இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மோஸ்ட்லி அது மூலமாக வர அப்டேட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்தையுமே A to Z வந்து ஷேர் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்தியன் வங்கி கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் எல்லா வீடியோஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம் நண்பர்களே. நன்றி.